பிலாப்பழம் எல்லாம் பிடுங்கி எடுத்துட்டோம். இனி பிலாப்பழம் போட்டு சாப்பிட்டு தான் பார்க்கணும் எப்படி இருக்குண்டு.
ம் பிலாப்பழம் பிலாப்பழம் புட்டும் பக்கத்தே இருக்குது.
தரமாக தான் இருக்கும்.
புட்டும் நல்ல கலராக இருக்குது, பிலாப்பழம் நல்ல கலராக இருக்குது.
ஆசையாக கிடக்கு.
சாப்பிடுவோம்.
ம்
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு ஒரு அருமையான காணொலி உண்டனே.
ம்
இன்றைக்கு என்ன காணொலி?
புட்டும் பிலாப்பழமும் பிலாப்பழ வேட்டை.
பிலா மரத்திலே போய் பிலாப்பழம் பிடிங்க கொண்டு வந்துட்டோம் பாருங்க. கிட்டத்தட்ட ரெண்டு பிலாப்பழத்தோடு நிற்கிறோம். சரியான வெயிட்டாக கிடக்க வச்சிருக்க. இன்றைக்கு ஒரு அரிசி மா புட்டும் எங்கள் விட்டு பிலாப்பழமும். பிலாப்பழம் மட்டும் யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாருக்குமே விருப்பம். வாங்க இந்த வீடியோக்குள்ள அப்படியே போவோம் வாங்கோ.
இன்றையான் காணொலி வந்து சுவையான ஒரு காணொலியாக இருக்கும். என்னண்டா நாங்கள் புட்டும் பிலாப்பழமும் தான் இன்றைக்கு செய்து காட்ட போகிறோம். எங்களோட மில எங்களோட பிலாமரத்தில் நிறைய பிலாப்பழம் பழுத்துருக்குது. அதோட நாங்கள் அரிசி மா புட்டு தான் அவிக்க போகிறோம்.
ம் அரிசி மா புட்டும் பிலாப்பழமும் சொல்லவே தேவையில்லை.
அதுதான் புட்டும் பிலாப்பழம் கூட யாருக்கு தான் பிடிக்காது, எல்லாருக்குமே பிடிக்கும்.
ம் என்னண்டா என்னண்டா நாங்கள் முதல் கட்டம் புட்டை அவிய வச்சுட்டு தான் பிலா மரத்துக்கே போக போகிறோம்.
அப்போ நாங்கள் ஓ ம் அப்போ நாங்கள் புட்டு அவிக்க ரெடி ஆகுவோம்.
பிலாப்பழம் பிடுங்குறதுக்கு
ரெண்டு சுண்டு அரிசி மா எடுத்துருக்கிறோம். இனி நாங்கள் அளவான உப்பு விடுவோம். இப்படியே நல்ல வடிவாக உப்பு மாவோட சேரோடும் அதுக்காக நல்ல வடிவாக கலந்து விடுவோம்.
கோதுமை மா புட்டும் அவிக்கலாம், ஆனால் பிலாப்பழத்துக்கு வந்து அரிசி மா புட்டு தான் அந்த மாதிரி இருக்கும்.
ம் சூப்பராக இருக்கு. அதுக்கு நாங்கள் அளவான, அதாவது நிக நிகக்கண் அளவான சுடு தண்ணி எடுத்துருக்கிறோம். நல்ல கொதி தண்ணி விடக்கூடாது. இப்படியே நாங்கள் புட்டு குழச்சி எடுப்போம். புட்டுக்கு மாவு குழச்சி எடுத்துட்டோம். நல்ல பதத்தில் எடுத்துருக்கிறோம். இங்கே குட்டி குட்டியாக இருக்குது. எங்களை விட தம்பிக்கு கட்டி புட்டு வேணும், அப்பாவுக்கு குட்டி குட்டியாக இருக்கணும்.
ம்
அப்போ அதால கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. இனி திருவி வச்சிருக்கிற தேங்காய் பூவை சேர்த்து கொள்ளுவோம். இப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இனி நீத்து பொட்டியில எடுத்து வைப்போம்.
நீத்து பொட்டில் சாதுவாக எரிஞ்சு போச்சனே.
புட்டை விக்க எரிஞ்சு போச்சு. அடுப்பு நல்லா எரிஞ்சு தண்ணி எல்லாம் பத்தி எரிஞ்சு போச்சு.
இனி அடுப்பை மூட்டுவோம்.
ம் இன்னும் அடுப்பு மூட்டையில் ஆனால் உரையெல்லாம் வச்சு ரெடியாக தான் இருக்கு அடுப்பு.
எல்லாம் ரெடி. அடுப்பை மூட்டுறதும் புட்டு பானையை வைக்கிறது.
ம்
பிலாவுறது தான் எல்லாம் தம்பி எடுத்து அடுக்கி வச்சிருக்கிறார். பன்னாடை எல்லாம் வச்சு தென்னை மரத்தின்
ம்
பன்னாடை வச்சா டப்பண்டு அடுப்பு மூன்று காத்தா கிடக்கு,
நூந்து வச்சு
காத்தடிக்குதல்லோ. இனி எரிய வலிக்கட்டு. அடுப்பு நல்லா எரியுது. புட்டு பானையை வைப்போம். அப்படியே நீத்து பொடியோட புட்டையும் வைப்போம்.
அடுப்பு என்ன புகையிற மாதிரி இருக்கு.
அதுதான் காத்துக்கு நூறுது இல்லை, எரியுது எரியுது உள்ளுக்கு. அப்படியே புட்டு மூடியே மூடி விடுவா. இனி அடுப்பெரிச்சா சரி. ஒற்றை நந்தியாவட்டை பூத்து இருக்குது. நந்தியாவட்டையிலும் இதுல அடுக்கு இருக்குது.
ம் ஒற்றை இதழ்
இது ஒற்றை இதுல
அடுப்பு நல்லா அரிய வலிக்கிட்டு.
எரியட்டம். நாங்கள் பிலாப்பழத்தை பார்ப்போம். எங்கட வயல்ல விளைஞ்ச நெல் வெட்டி கொண்டு வந்து காய விட்டுருக்குறோம் விதை நெல்லுக்கு. இனி இதெல்லாம் தூத்தி எடுக்கணும்.
ம்
இல்லை இங்கே கஞ்சாலும் இதுகளா கிடக்கு. நீ எல்லாம் தூத்தணும், தூத்தி எல்லாம் கட்டி வைக்கணும்.
பிலா மரத்துக்கு போவோம்.
ம்
அப்படியே இஞ்சால போட்ட கச்சானுக்கு இப்போ தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்கு. குளத்துல இருந்து தண்ணி வருது பாருங்க, எப்படி பாஞ்சு கொண்டு இருக்குன்னு தண்ணி. இந்த வயல் ஃபுல்லாக கச்சான் போட்டாச்சு, போட்டு தண்ணி கட்டியாச்சு.
தென்னந்தோட்டத்துக்கு பின்னுக்கு தான் நிற்கிது பிலாமரம்.
ம்
அங்கதான் பிலாப்பழம் பிடுங்கணும் பிடுங்கணும்.
இஞ்சால தேங்காய் எல்லாம் பிடுங்கி போட்டிருக்கோம்.
எல்லாம் பொறுக்கணும், பொறுக்கி எடுக்கணும். எல்லாம் இங்கே எல்லாம் விழுந்துருக்குது. காற்று தானே சரியான காற்று.
ம்
இந்த காற்றுக்கு அந்த தென்னை மரத்தையே இப்ப பிலாமரத்துக்கிட்ட வந்துட்டோம். பெரிய ஒரு பிலாப்பழம் ஒன்று பழுத்து நல்லா வெடிச்சு அணில் பிள்ளையர் உள்ளுக்கு போயிருந்து சாப்பிட்டுருக்கிறேன். சம்பவம் தரமாக தான் நடந்திருக்கு. ஐயோ, அதை விட இங்க வேற ஒரு தம்பி அது கிடைக்கணும். பெரிய ஒரு பிலாப்பழம் ஒன்று விழுந்து இங்க
பின்னுக்கு தானே வந்து கவனிக்கிறேன்.
அதுதான்
இது காய்
இது காய், இது சூப்பர் பழம்.
பழமா?
ம் இங்க இது காய்
ம் ம் அப்போ இவரையும் பிடுங்கலாம்.
எல்லாம் நல்லா முத்திட்டு.
வட்டி எடுப்போம் இதை. ஓ, இதுதான் சின்ன டேமேஜ் ஒன்று இருக்கு.
ம்
அடுத்தது மேலே இருக்கிறதையும் பிடுங்கணும்.
ஓ, அதையும் விட்டா சாப்பிட்டுரும், வௌவால் எல்லாம் சாப்பிட்டுரும் இரவுக்கு. தம்பி தான் நிறைய பிடுங்க போறார் மேல இருக்கிற பிலாப்பழத்தை. சின்ன மரம் தானே, மற்ற பழம் தம்பி.
ஆ, இதுவும் பழத்துட்டு.
அப்ப அதையும் பிடுங்கி எடுப்பான். விட்டால் குரங்கு வௌவால் எல்லாம் சாப்பிட்டு போயிடும்.
ஹாய்,
வந்து விழுந்தார் தொப்பண்டு.
மற்றதையும் பிடுங்கணும்.
ஓ, அதையும் பிடுங்கி எடுக்கணும்.
இதுதான் பழம். இதுவும் பழத்துட்டு இவரையும் பிடுங்கி எடுப்போம்.
மூணு பிலாப்பழம் பிடுங்கிட்டேன் வந்ததுக்கு. தம்பி பிலாப்பழம் எல்லாம் தூக்கிட்டார்.
ம்
ஒன்று கொண்டு வராது, அப்ப அதால ஒன்றை வச்சுட்டு போய் புற வருவோம் என்ன.
இப்போ எங்களுக்கு அங்கே புட்டு அவிஞ்சிருக்கும்.
ம் வாரேர் களைச்சு களைச்சு வாரேர் ஆள்.
நீங்கள் வீடியோ எடுக்கணும், இல்லாட்டி விட்டா தந்துடுவோம் தூக்கி கொண்டு போகிறதுக்கு.
அங்க ஏற்கனவே ஒன்றை வச்சுட்டு இல்லை வந்து நாங்கள்
ம்
பேரம் தானே.
புட்டு அவிஞ்சிருக்கும். நாங்கள் அங்கே பிலாப்பழம் எல்லாம் வெட்டி கொண்டு வரோம். இங்கே புட்டு அவிஞ்சிருக்கோம்.
ம்
பார்ப்போம். புட்டு அவிஞ்சிட்டு இறக்கலாம்.
கலர் மாறி கொண்டு வந்துட்டேனா.
இறக்குவோம்.
புட்டு ரெடி. பிலாப்பழத்தை வட்டி எடுத்தா சரி.
ஓ
அப்போ பிலாப்பழத்தை வட்டி எடுப்போம்.
ம் நான் தான் நம்பி வெட்ட போறேன் பிலாப்பழம்.
ம்
கடவுளே, பெரிய பிலாப்பழமா கிடக்கு.
கத்தி நல்லா கூறு கூறோடாது.
ம் அப்பா.
இனி பிடுங்கி எடுப்போம்.
ம் இதையும் இப்படியே வெட்டுவான் நடுவால். பால் குறைவு என்ன?
ம் நல்லா பழத்தபடியாக பால் குறைவு.
ம் இப்பதான் பால் வருது.
ம் அதை விட தண்ணியில் கத்தியை துவைச்சிட்டு வட்டினாலும் பால் பிடிக்காது கத்தியில்.
ம் இந்த கத்தியில பால் என்றால் சாதா எண்ணெய் பூசி போட்டு அடுப்புக்க வச்சா பாலெல்லாம் விளைய கொண்டு வரும். ஒரு துணியால் துடைச்சி விட்டா சரி. கத்தியில இருக்கிற பாலெல்லாம் விடுவட்டும். கஷ்டப்பட தேவையில்லை, இலகுவான வழி. பிலாச்சுளையா பிடுங்கி எடுப்போம்.
நல்ல வாசமாக இருக்குது, பார்க்க ஆசையாக இருக்குது.
ம்
அங்கே அதில் புட்டு மாவிச்சு வச்சு கிடக்கு.
வாய் ஊர் தானே.
ம்
ம்
முதலங்களுக்கு இதுதானே வேலை. விடிய உடம்பினோன்னா அம்மா புட்டு மாவிச்சு பிலாப்பழம் கட்டி தருவா பள்ளிக்கூடம் கொண்டு வர்றதுக்கு. அங்கே கொண்டே வச்சுட்டு எங்கேயாரும் போய் வேறு கடையில் பொடியில் எடுத்து சாப்பிட்ருவாங்க. ரெண்டா பிலாப்பழம் ரெண்டு மூணு வகுப்பு அங்காலம் மணக்கும், அப்படி வாசமாக இருக்கும் பிலாப்பழம்.
ம்
அப்போ என்ன செய்வாங்க அவங்க? விட மாட்டாங்க.
பழம் சாப்பிடுவாங்க.
ம் அதை விட இப்போ பிலாப்பழ சீசன் தானே.
எல்லா இடமும் பல வகை நிறைஞ்சு கிடக்கு என்ன.
ம் கடையில் போய் கேட்டால் இந்த பிலாப்பழம் கிட்டத்தட்ட ஒரு அறநூறு எழுநூறுவா சொல்லிடணும்.
ம் அது பெரிய பழம், ஆனால் நிறைய சுளை.
இப்படியே பிலாப்பழம் எல்லாம் பிடுங்கி எடுப்போம்.
ம்
நல்ல கலராக இருக்குது.
நல்ல பெரிய சுளை.
ம் நல்ல இனிப்பு என்ன, தேன் மாதிரி தான் இருக்கும்.
சூப்பர் இனிப்பு.
பிலாப்பழ சுளையை பார்க்கவே விளங்குது. ஏற்கனவே நாங்கள் சாப்பிட்னாங்க தானே.
ம்
இப்போ பக்கத்து வீட்டுக்காரர் வர போயினா இந்த பிலாப்பழ வாசத்தில்
பாதி இருக்கு தானே கொடுப்போம்.
அதை விட வேலை செய்கிறாக்களை நிற்கணும், அவைகளுக்கும் கொடுக்கணும்.
வெட்டின பிலாப்பழத்தை எப்படியாவது எல்லாரும் கொடுத்து முடிச்சிடணும்.
ம்
பிலாப்பழம் எல்லாம் பிடுங்கி எடுத்துட்டோம். இனி பிலாப்பழம் போட்டு சாப்பிட்டு தான் பார்க்கணும் எப்படி இருக்குன்ட்டு.
ம் பிலாப்பழம் பிலாப்பழம் புட்டும் பக்கத்தையே இருக்குது.
தரமாக தான் இருக்கும்,
புட்டும் நல்ல கலராக இருக்குது, பிலாப்பழமும் நல்ல கலராக இருக்குது.
ஆசையாக கிடக்கு.
சாப்பிடுவோம்.
ம்
இப்போ புட்டும் பிலாப்பழமும் ரெடி, சாப்பிடுவோம். பிலாப்பழத்துக்குள்ளே விதை எடுத்து சாப்பிட்றோன்னு இன்னும் நல்ல சுவை. சொல்லி வேலையில் அரிசிமா புட்டும் பிலாப்பழமும் அந்த மாதிரி தான் இருக்குது. நல்ல இனிப்பாக இருக்குது பிலாப்பழம். புட்டும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு ரெண்டு மூணு கிலோ சாப்பிட்டா காணும் போல இருக்கு. நல்ல பெரிய சுளையல்லோ.
ம்
கூடுதலானாக்கள் சீனி போட்டு சாப்பிடுவேன் புட்டுக்கு, வாழைப்பழம் பிலாப்பழம் பண்ண. ஆனால் இந்த பிலாப்பழத்துக்கு ஒன்றுமே தேவையில்லை, நல்ல இனிப்பு பிலாப்பழம்.
பிலாப்பழம் இரவில் ஒத்துக்கொள்ளாதாக்கள் இதை சாப்பிடாம விடலாம்.
ம்
சில பேருக்கு தும்மும், அந்த நாசு இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியானாக்கள் சாப்பிடாமல்.
முதலாவிச்ச நீத்து பட்டி போட்டு எனக்கு அவ்வளோ அந்த மாதிரி தான் இருக்கு.
ம்
இந்த கடை வழியை பிலாப்பழமாக சாப்பிட்றத விட மரத்திலேயே பிடுங்கி சாப்பிட்றது இன்னும் நல்ல சுவையாக இருக்குது. மரத்தில் வச்சு பழத்தல்லோ இன்னும் நல்லா இருக்கு.
ம்
கதையே வருதில்லை. ரெண்டு மூணு பேர் பார்த்து கொண்டிருக்கணும். பிலாப்பழம் எல்லாம் கொடுக்கணும்.
ம்
அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்வோம்.
ஓ
மீண்டும் அடுத்தவங்களை சந்திப்போம்.
நன்றி.
பாய்.
பாய் பாய்.